ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ப்ரான் தவா ஃப்ரை தான் வந்து செஞ்சுருக்கோம். இது ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக செஞ்சிடலாம். இது நம்ம வந்து அதிகமாக இந்த வந்து ரோட் சைட் ஷாப்ஸ், அதே மாதிரி மெரினா பீச், இந்த மாதிரி பீச்லலாம் நிறைய வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து குவான்டிட்டி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நமக்கு அச்சம் என்ன கொஞ்சம் நல்லா இருக்குமே, இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாமே நமக்கு அடிக்கடி தோணும். ஸோ அது நம்ம வீட்டிலே ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு தான் வந்து ப்ரான்ஸ் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. ஸோ மஞ்சத்தூள் வந்து கண்டிப்பாக போடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து போட்டுக்கோங்க. நான் குழம்பு மிளகாத்தூள்னால தான் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். இப்போ மிளகாத்தூள் வந்து சேர்த்தாச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ அந்த மிளகுத்தூளுமே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மிளகுத்தூளுமே வந்து சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே வந்து சேர்த்தாச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வந்து லெமன் ஜூஸ் எடுத்திருக்கேன். இப்போ அந்த லெமன் ஜூஸ் வந்து ஊற்றிக்கலாம். ஸோ லெமன் ஜூஸ் ஊற்றினா அது நல்லா டேஸ்ட் நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதனால தான் வந்து லெமன் ஜூஸ் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறது. இப்போ இதையுமே வந்து சேர்த்தாச்சு. கொஞ்சமாக அப்படியே கருவேப்பிலை வந்து அப்படியே மேலே நல்லா தூவி எடுத்துக்கலாம். ஸோ கருவேப்பிலெல்லாம் போட்டு அதை நல்லா அப்படியே மேரினேட் பண்ணாதான் அது வந்து நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு வந்து நான் வந்து சால்ட் எடுத்திருக்கேன். இப்போ சால்ட்டையும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸே இது மட்டுமே தான். இப்போ அந்த ப்ரான்ஸை நல்லா வந்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த நம்ம அந்த இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் எல்லாமே போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, அது நல்லா அந்த ப்ரான்ஸில் நல்லா எல்லா சைடுமே போகிற மாதிரி தண்ணி எதுவுமே ஊற்றாமல் அந்த ப்ரான்ஸை எல்லாத்தையும் நல்லா அப்படியே ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தால் தான் நல்லா அந்த ப்ரான்ஸில் நல்லா எல்லா சைடுமே அந்த இஞ்சி பூண்டு மசாலா அப்படியே இந்த மிளகாத்தூள்லாம் போ சேர்த்தோம் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே ஒன்றா வரும். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா அப்படியே மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஒரு அரை மணி நேரமே ஆயிடுச்சு பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்ததுக்கும் உங்களுக்கு இப்போ பார்த்ததுக்கும் நல்லா நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ அது நல்லா அப்படியே ஊறாமல் இருந்தது. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் நல்லா நம்ம ஊற வச்சு எடுத்தனால ப்ரான்ஸ்லாம் நல்லா சூப்பராக ஊறி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து அடுப்பில் வந்து தவா வச்சுட்டு, என்கிட்ட கொஞ்சம் நல்லா பெரிய தவா தான் இருந்தது. ஸோ அதனால தான் நான் வந்து வச்சேன். உங்ககிட்ட சின்னதாக இருந்தாலும் ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து நான் வந்து எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ அந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த எண்ணெய் நல்லா காஞ்சி வரணும். இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் அந்த எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம ப்ரான்ஸ் எல்லாத்தையுமே இந்த தவால வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து எல்லா ப்ரான்ஸுமே தான் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேட்செல்லாம் போடல, மொத்தமாக இப்படியே சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் பெரிய தவாவாக இருக்கிறதுனால. இப்போ ப்ரான்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம அப்படியே போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் லைட்டாக அப்படியே கொஞ்சம் சமப்படுத்தி விட்டுக்கலாம். ஸோ ப்ரான்ஸ் எல்லாத்தையுமே வந்து இப்போ நம்ம வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதை அடுத்து என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. நம்ம வந்து திரும்பி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். அந்த எண்ணெயை வந்து அப்படியே சுற்றி அப்படியே மேலே ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கோம். இப்போ திரும்பி ஒரு ஸ்பூன் அப்படியே மேலே ஊற்றிக்கலாம். ஸோ அடியில் நல்லா கிறிஸ்பியாக வேகிறதுக்கும் மேலே நல்லா கிறிஸ்பியாக வேகிறதுக்காக தான் எண்ணெய் திரும்பி மேலே ஊற்றிருக்கோம். இப்போ வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு எடுத்துக்கலாம். ஸோ லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ஸோ லோ ஃப்ளேமில் வச்சா தான் உள்ளெல்லாம் நல்லா அப்படியே சாஃப்டாக வெந்து வரும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திரும்பி இப்போ இந்த மூடி எடுத்துடலாம்.
இப்போ நான் மூடி எடுத்துட்டேன் பாருங்க. அந்த ஒரு சைடு அந்த ப்ரான்ஸ் எல்லாமே நல்லா சூப்பராக அப்படியே கிறிஸ்பியாக வந்து வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே அப்படியே நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலாம். ஸோ திருப்புறது தான் கொஞ்சம் நமக்கு கஷ்டமெல்லாம் இருக்காது. கொஞ்சம் ஒன்று ஒன்றா நம்ம பார்த்து திருப்பி எடுக்கணும். நம்ம ஒன்று திருப்புவோம், ஒன்று திருப்பி வரும், ஒன்று திருப்பாமல் வரும். அதனால நம்ம அப்படியே ஒன்று பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு சைடு நல்லா நல்லா ஒரு பத்து நிமிஷம் வச்சதுலேயே நல்லா அப்படியே அந்த ப்ரான்ஸ் எல்லாம் ஒரு சைடு நல்லா கிறிஸ்பியாக வந்து வந்திருக்கு. அதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம திருப்பி எடுத்துட்டு மூடி போட்டோம்னா இன்னொரு சைடு நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சுன்னா நம்மளோட ப்ரான் ஃப்ரை வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா சூப்பராக திருப்பி எடுத்தாச்சு. திரும்பி அதே மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வந்து மூடி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மூடியும் போட்டாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருந்ததுன்னா நம்மளோட ப்ரான் ஃப்ரை நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் தான், ரொம்ப நேரமும் வேக வைக்கக்கூடாது. பாருங்க, நான் இப்போ அந்த மூடி எடுத்துட்டு அந்த ப்ரான் ஃப்ரை நல்லா பக்காவாக ரெடி ஆகி வந்துருச்சு. பாருங்க, உள்ள நல்லா சாஃப்டாக, வெளியே நல்லா ரெண்டு சைடும் நல்லா கிறிஸ்பியாக. இது வந்து பிக்னஸ்க்கு செய்துமே இந்த ப்ரான் ஃப்ரை வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ நம்ம இதில் போடுற அந்த இன்க்ரீடியன்ஸுமே வந்து ரொம்ப கம்மியானது தான். ஆனால் சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு காம்பினேஷன் அந்த சூப்பராக இருக்கும். எது கூட வேணாலுமே நம்ம இது வந்து வச்சு சாப்பிடலாம். இது அப்படியே கூட இந்த ப்ரான் ஃப்ரை வந்து சாப்பிடலாம். அந்த டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களுமே வந்து ப்ரான்ஸ் வாங்குனீங்கன்னா ஒன்ஸ் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ ப்ரான்ஸ் வந்து நீங்கள் வந்து பிரியாணி செய்யலாம், தொக்கு செய்யலாம், இல்லை கிரேவி மாதிரி செய்யலாம். ஆனால் அதை விட இந்த வந்து செய்யறது டைமும் ரொம்ப கம்மி தான். அது அதுமாரி சாப்பிட்றதுமே அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம அடிக்கடிக்கு இந்த ரோட் சைட்லலாம் வந்து விற்பாங்க, நம்மளும் பார்ப்போம். ஸோ அதை வந்து நீங்கள் வெளியே வாங்குறதோட இது மாதிரி வீட்டிலேயே வந்து ஹெல்த்தியாக வந்து செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.